Vallalar Adheenam தொன்மை ஞான மரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞான மரபு குரு
ஞான சூரியன் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
OLI NERI VETHAM உரையாடல் பகுதி ஆறு.
நிறைவேறாத ஏக்கங்கள் கர்மாவாகி எப்படி அடுத்த பிறப்பிலும் தொடர்கிறது?
வணக்கம் குருவே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகிறேன். மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்கள் பற்றிய ஆய்வில கடந்த நம்ம உரையாடல்ல ஏக்கங்கள் என்பது மலம். ஏக்கங்கள் நீங்கினால்தான் மலமும் நீங்கும். இது நீங்குவதற்குதான் பிரபஞ்சம் நமக்கு நிகழ்வுகளை ஏற்படுத்தித் தருகிறது. ஆனால் நிகழ்வுகளில் ஏன் மலமாகிய இந்த ஏக்கங்கள் நீங்காமல் போகிறது என்ற ஆய்வை இந்த உரையாடலில் தொடர்வோம்னு சொன்னீங்க. இப்படி நீங்காமல் போன ஏக்கங்கள் என்னாகும்?
இந்த ஏக்கங்கள் நீக்கத்திற்கே பிரபஞ்சம் நமக்கு பிறப்பு தந்து நிகழ்வுகளை ஏற்படுத்தி தருகிறது. ஆனால் நிகழ்வுகளில் துய்த்தல் என்னும் முழுமையான அனுபவ பயன் ஏற்படுவதில்லை. இதனால் ஏக்கங்கள் நீக்கம் பெறுவதில்லை. இவ்வாறு நீக்கம் பெறாத ஏக்கங்கள் நிறைவேறாத ஏக்கங்களாகி நம் அடுத்த நிகழ்வுகளில் வந்து உறுத்துகிறது.
குருவே, ஏன் துய்த்தல் என்னும் அனுபவப் பயன் நிகழ்வுகளில் ஏற்படுவதில்லை? இது எப்படி நடக்கிறது? நிறைவேறாத ஏக்கங்கள் என்னவாகும்?
இது நம்மை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கும் கர்ம வினைகள் பற்றிய மிகவும் முக்கியமான பாடம்.
ஆமாங்க குருவே, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிற முக்கிய நிகழ்வுகளுக்கு இந்த கர்மா முக்கிய காரணமா இருக்கு. கர்மா பத்தி நம்ம OLI NERI VETHAM சொல்ற ரகசியம் என்னங்க குருவே?
பேரொளி வடிவாகிய பேரறிவுதான் இந்த பிரபஞ்சத்துக்கு முதன்மை. இதுவே இறைமை. அந்த பேரறிவுதான் மலத்தடைகளால் இயக்கங்களுக்குள் இயக்க அறிவாக எல்லைப்பட்டுள்ளது. பேரொளி வடிவாகிய பேரசைவுதான் அதன் துணைமை. இதுவே இறைவி. இந்த பேரசைவுதான் மலத்தடைகளால் இயக்கங்களுக்குள் இயக்க அசைவாக எல்லைப்பட்டுள்ளது. இயக்கங்களுக்குள் இந்த இயக்க அறிவு தூண்டலா இருந்து இயக்குது. இயக்க அசைவு அதை ஏற்று இயங்குது. மலம் இயக்கங்களா வந்து தன்னை நீக்கிக் கொள்ள இயக்கங்களை முரண்படுத்துகிறது. கேட்கணும், ஊராயனும், பார்க்கணும், சுவைக்கணும், நுகரணும். இப்படிப்பட்ட ஐந்து விதமான இயக்கங்கள்தான் நம்மை உலகியல் உறவுகளோடு தொடர்பு கொள்ள வைத்து அவைகள் நீங்குவதற்காக அதற்கான நிகழ்வுகளை தேடி காத்துக் கொண்டிருக்கின்றது. மலமாகிய இயக்கங்களை நீக்கிக் கொள்ள இறைமையும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து தருகிறது. பிறப்பும் வாழ்க்கையும் அதற்காகவே ஏற்பாடாகிறது.
ஆனால் ஏக்கங்கள் நீங்க மாட்டேங்குதே குருவே. மறுபடியும் அதே ஏக்கங்கள், அதே ஆசைகள், அதே நிகழ்வுகளை தானே தேடுது. இதுதான் இயற்கையின் கட்டமைப்பா? இது ஏன் இவ்வாறு நிகழ்கிறது?
ஏக்கங்கள் நீங்காமல் போவதற்கு காரணம் துய்த்தல் என்னும் அனுபவ பயன் நிகழ்வுகளில் முழுமையாக நடைபெறுவதில்லை. இன்னும் சொல்வதென்றால் நாம் ஏக்கங்களை நீக்குவதற்கு நிகழ்வுகளை பயன்படுத்துவதில்லை. மாறாக நிகழ்வுகளில் ஏக்கங்களை பெருக்கிக் கொள்கின்றோம். இதற்கு காரணம் நமக்கு இந்த பிறப்பும் வாழ்க்கையும் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற இலக்கை உணராமல் போவதுதான்.
ஆம் குருவே, நமக்கான இலக்குகள் உணர்தலில் அறியாமை உள்ளது. நிகழ்வுகளில் அனுபவ பயனாகிய முழுமையான துய்த்தல் அடைவதில்லை. இது எப்படிங்க குருவே நடக்குது?
உதாரணமா நமக்கு நீண்ட நாள் லட்டு சாப்பிடணும்னு ஏக்கம். லட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிடும்போது ஏற்கனவே ஏக்கமாயிருந்து நிறைவேறாம போன ஜிலேபி மேல இருந்த ஆசை குறுக்கே நிக்குது.
லட்டு சாப்பிட வேண்டும் என்ற ஏக்கம் இப்போது நீங்குவதற்குத்தான் ஒரு நிகழ்வு நடந்தது. நிகழ்காலத்திலிருந்து அதை அனுபவித்து முழு பயனடையும் போது அந்த ஏக்கமாகிய மலம் நீக்கம் பெறும். ஆனால் ஜிலேபி சாப்பிட வேண்டும் என்ற பழைய நிறைவேறாத ஏக்கம் நிகழ்வில் குறுக்கிடுவதால் நாம் நிகழ்வை சரியாக பயன்படுத்தி மலத்தை நீக்கிக் கொள்ள முடிவதில்லை.
ஆமாங்க குருவே, இது எப்படி இருக்குன்னா, தானும் கெட்டு தன்னை அடுத்ததையும் கெடுப்பது போல் உள்ளது.
இவைகள் நிறைவேறாத ஏக்கங்களாகி ஆகாமிய வினைகளாக நம் அடுத்த பிறப்பிலும் தொடர்கிறது.
ஓ, நிறைவேறாத ஏக்கங்கள் ஆகாமிய வினைகளாக அடுத்த பிறப்பில் தொடருதா?
ஆம், மனித இயக்கத்தில் தேங்கியிருக்கும் மலத்தின் அளவை பொறுத்து இறைமையானது நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து தந்து அதற்கேற்ப நீங்க வேண்டிய மலத்தை அளவிட்டு இயக்கங்களாக வெளிப்பட வைக்கின்றது. மனிதன் மலத்தை நீக்கிக் கொள்வதற்கு சிறப்பு அருட்கொடையாக ஆய்வறிவையும் தர்ச்சுதந்திரத்தையும் தந்திருக்கின்றது. மலம் நீங்காமல் போவதற்கு காரணம் மனிதன் இவைகளை கொண்டு நிகழ்வுகளை சரியாக பயன்படுத்தாமல் செய்த தவறு. அதனால் மறுபடியும் இதற்கான நிகழ்வு ஏற்பாடுகள் செய்து தராது. எனவே இந்த நீங்காத மலம் நினைவகத்தில் தேக்கம் பெற்று நிகழ்வுகளை தேடி காத்திருக்கும். தொடர்ந்து அடுத்த மலம் நீக்கத்திற்காக நிகழ்வு ஏற்பாடுகள் அமையும் போது அங்கு இந்த நிறைவேறாத இயக்கங்கள் நுழைந்து பயன் துய்த்தலுக்கு, அதாவது அனுபவப் பயனுக்கு முயலும். இதனால் துய்த்தல் கெட்டு துய்த்தலுக்கு வந்த மலமும் நிறைவேறாத இயக்கங்களாகி நினைவகத்தில் சேரும். இப்படி சேர்ந்து போன நிறைவேறாத இயக்கங்கள் மிகைப்படும் போது அதுவே மன இறுக்கம், மன உளைச்சல், மனத்தடுமாற்றம், மன மயக்கம், மனசோர்வு போன்றவைகளாக வெளிப்படுகின்றன.
குருவே, அப்படின்னா எல்லோருடைய மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த நிறைவேறாத ஏக்கங்கள் தான் காரணமா? அப்படின்னா எல்லாருக்குள்ளும் நிறைவேறாத ஆசைகள் எவ்வளவோ இருக்கே. இது அதிகமான மனுஷன் பைத்தியம் ஆயிடுவானே.
அப்படி ஆயிடக்கூடாதுன்றதான் இறைமை பல ஏற்பாடுகளை செய்திருக்கு. இப்படி நினைவகத்துல தேங்கி போன நிறைவேறாத இயக்கங்கள் நாம் செயலற்று இருக்கும்போது தேவையற்ற கற்பனைகளாக வெளிப்பட்டு கரைந்திட முயலும்.
ஆம் குருவே, நிஜங்களை விட கற்பனைகள்ல தான் நாம் அதிகமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆனா இந்த கற்பனை என்பது நிஜமில்லை என்பது நமக்கு தெரியும் இல்லையா?
ஆம் குருவே.
அதனால் கற்பனைகளில் இயக்கங்கள் நீங்காது. மலத்தளர்வு மட்டுமே நடக்கும். நிறைவேறாத இயக்கங்கள் மிகைப்பட மிகைப்பட அவன் மனநோயாளியாகி விடுவான். இவனை காப்பாற்றிட கருணை கொண்ட இறைமை அவனை உறங்க வைத்து கனவுகளை தருகின்றது. இங்கு நிகழ்வுகள் நிஜமாக தோன்றுவதால் நிறைவேறாத ஏக்கங்கள், அதாவது கரையாத மலம் துய்க்கப்பட்டு மல நீக்கம் ஏற்படுகின்றது. ஆனால் பருடல் உறவும் அதன் விழிப்பும் வந்து குறுக்கிடுவதால் மல நீக்கம் முழுமையடைவதில்லை.
ஆம் குருவே, இது உண்மை. தூங்கும்போது நல்ல கனவு ஒண்ணு கண்டுகிட்டே இருப்போம். திடீர்னு விழிப்பு வந்துடும். அப்புறம் இது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சதும் ஏமாற்றமாயிடும். இது எல்லோரும் சந்திக்கின்ற ஒன்று. அப்படின்னா நம்ம ஏக்கங்களை நீக்குவதற்காக தான் கனவு வருகிறதா?
முக்கியமா அதுக்குத்தான் வருது. நமக்குள் அழுத்தம் பெற்ற எண்ணங்களும் வரும். சிலருக்கு அமானுஷ்ய சக்திகளால் நடக்க இருப்பதை முன்கூட்டி தெரிவிப்பதற்கும் வரும்.
ஓ, அற்புதம் குருவே! நம் கனவுகளுக்குள் இவ்வளவு ஏற்பாடா? அப்படின்னா கற்பனை கனவுகளிலும் நீக்கம் பெறாத இந்த நிறைவேறாத ஏக்கங்கள் அடுத்த நிலை என்ன குருவே?
கற்பனை மற்றும் கனவுகளுக்கு பின்பும் நிறைவேறாத இயக்கங்கள் மிகைப்படுதல் தொடர்ந்து மிகுந்தால் இறைமையானது அந்த இயக்கத்தின் மீது கருணை கொண்டு இயக்க முரணை முதிர வைத்து நலிவை தந்து பின் மரணத்தை தரும்.
ஓ, நிறைவேறாத ஏக்கங்களுடைய முதிர்வு மரணத்தை நோக்கி அழைத்துச் சென்று விடுமா?
இதே நிலை தொடர்ந்தால் அவன் ஒரு மனநோயாளியாகி விடுகின்றான். அவன் இன்னும் சொல்லோனா துயரத்திற்கு ஆளாகி விடுவான். அதனால் அவன் மீது இறைமை கருணை கொள்கிறது. அடுத்த பிறப்பில் மட்டுமே இதை அவனால் நீக்குவதற்கான முயற்சி செய்ய முடியும். அதற்காக இப்பிறப்பில் இயக்க முரணை முதிர வைத்து நலிவை தந்து மரணத்தை தந்து இப்பிறப்பில் அந்த இயக்கத்தை முடித்து வைக்கிறது.
ஆனால் குருவே, மனிதர்கள் எல்லோர் மரணம் இது போலவே இயற்கையா நடப்பது இல்லையே. கொலை, கோர விபத்து, இயற்கை பேரழிவு இப்படி பல நிலைகளில் நடக்குதே.
மகளே, இது மனித இயக்கத்துக்குள் பொதுவா இறைமை செய்து வச்சிருக்கிற ஏற்பாடுகள். ஒன்று, இந்த பிறப்பை தன் மல நீக்கத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னை அடுத்த இயக்கத்தின் மல நீக்கத்திற்காகவும் உதவ வேண்டும். இதுவே பிறப்பின் பயன். இந்த விழிப்புணர்வு இல்லாதது நம் அறியாமையே. இதைத் தவிர ஊழ்வினை பயன், அஜாக்கிரதை, தேவையற்ற செயல்கள், பாதுகாப்பின்மை, அகந்தையின் ஆளுமை, ஆபத்துகளை உணராமை, தவறான முடிவுகளால் தற்கொலைகள், பேரழிவுகள் போன்ற மரணங்கள் இதற்கு அப்பாற்பட்டது. இவைகள் மேலும் பிறப்பை பெருக்குகின்றன.
குருவே, இப்படி நிறைவேறாத ஏக்கங்கள் முதிர்ந்து மரணத்தை சந்தித்த பின் அந்த உயிர்களுக்கு இறைமை செய்து வைத்திருக்கும் அடுத்த ஏற்பாடு என்ன?
மரணத்திற்குப் பின் நுண்ணுடலை, அதாவது ஆவி உடலை இயங்க வைத்து அவைகளுக்கு நிகழ்வுகளை நிஜமாக்கி தந்து தேங்கி கிடக்கும் நிறைவேறாத ஏக்கங்களை, அதாவது கரையாத மலத்தை தூய்க்க வைத்து மலத்தை நீக்க முயலும்.
ஓ, மரணத்துக்கு அப்புறம் அவங்க அடுத்த பிறப்பு எடுக்கிற வரை எல்லாரும் நுண்ணுடல்ல வாழ்வாங்கன்னு சொல்றீங்களா குருவே?
ஆம், மரணத்திற்கு பின்னும் நுண்ணுடல் வாழ்க்கையில் மலம் நீக்கம் பெறாது எஞ்சி இருக்கும். அவைகளே ஆகாமிய வினைகளாகின்றன. இவைகள் அடுத்த பிறப்பில் அனுபவங்களை தேடி அனுபவப் பயனாகிய துய்த்தல் தேடி நிகழ்வுகளை நாடி நீங்க முயலும்.
அப்படின்னா இந்த ஆகாமிய வினைகள் நீங்குவதற்கான நிகழ்வுகளை அடுத்த பிறப்பில் இறைமை ஏற்பாடு செய்து தருமா?
தராது. ஏனென்றால் இவைகளை நீக்குவதற்கான நிகழ்வுகள் ஏற்கனவே ஏற்பாடு செய்து தரப்பட்டுவிட்டது. எனவே ஆகாமிய வினைகளில் சேரும் இவைகளை நீக்குவதற்காக நம் ஆய்வறிவை, தர்ச்சுதந்திரத்தை பயன்படுத்தி நாம் தான் முயன்று அந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும்.
ஓ, அதனால்தான் இவைகளை நீக்குவது கடினமாக உள்ளதா? பாவம், புண்ணியம், நல்வினை, தீவினை கணக்குன்னு சொல்றாங்களே.
மகளே, நம் வாழ்க்கை என்பது அனைத்தும் அடங்கிய ஒரு கர்ம கணக்கு. நம்மால் எதை கழிக்க இயலுமோ அதைத்தான் இப்பிறப்பில் இறைமை தருகிறது. அதற்கான அறிவு, அசைவு, ஆற்றல், உறவு, உபாயம் போன்ற அனைத்தையும் தருகிறது. ஆனால் நம்முள் மலம் மிகுந்து இருப்பதால் இவைகளையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கின்றது.
புரியுதுங்க குருவே. போன பிறவியில நான் ஆகாமிய வினைய சேர்த்துட்டேன். இந்த பிறவியில அந்த ஆகாமிய வினை வந்து எனக்கு சேருது. இதுதான் ஆகாமிய வினைன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இவைகளை நீக்குவதற்கான நிகழ்வுகள் சரிவர அமையாது. காரணம் தெரியாத துன்பம், துயரம், உறுத்தல்கள், உறவுகள், சாதகமின்மை போன்றவைகள் முந்தைய பிறப்பின் சேமிப்பு மலம்தான். அதனால்தான் அதற்கான காரணங்களும் அதை தீர்க்கும் உபாயங்களும் எளிதாக இப்பிறப்பில் அமைவதில்லை. அதை அவ்வளவு எளிதாக கரைக்க முடிவதும் இல்லை. இதைத்தான் நம் கர்மா என்று சொல்கின்றோம். ஆனால் இவைகளை நீக்குவதற்காக நாம் செய்யும் முயற்சிகளுக்கு இறைமை துணையாயிருந்து உதவும். இதைத்தான் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்றனர்.
ஓ அருமை குருவே. அப்படின்னா மும்மலங்கள்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை மும்மலங்கள். இவைகள் சஞ்சிதம், பிராப்தம், ஆகாமியம் என்ற வரிசை கிரமத்தில் நீக்க நிலைக்கு வருகின்றன. இவைகளை தமிழில் வினை என்றும் சமஸ்கிருதத்தில் கர்மா என்றும் கூறுவார்கள். ஆன்மா மீது படிந்துள்ள மொத்த மும்மலத்திற்கும் சஞ்சித மலம் என்று பெயர். சஞ்சித மலத்திலிருந்து பிறப்புக்காக எடுக்கப்பட்ட பகுதி மலத்திற்கு பிராரப்த மலம் என்று பெயர். பிறப்பில் நீக்கப்படாத சேமிப்பு மலத்திற்கு ஆகாமிய மலம் என்று பெயர்.
குருவே, இந்த சஞ்சித மலம், பிராரப்த மலம், ஆகாமிய மலம் இவைகளெல்லாம் எப்படி எழுச்சி பெறுகிறது? எப்படி மனித வாழ்க்கையில வந்து நிகழ்வுகளா அமையுது? இதை இன்னும் விளக்க முடியுமா?
நாம என்னென்னவோ கல்வியெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம மரணத்திற்கு அப்புறமும் நடக்கிற ரகசியங்கள் பற்றிய இந்த கல்வியை மனிதர்கள் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம் பிறப்பின் இலக்கை நோக்கி நம்மால் பயணிக்க முடியும்.
நிச்சயமாக குருவே. பிறப்பின் இலக்கு ஏதுன்னு தெரியாம தனக்கான இலக்கைதானே வகுத்து பயணிக்கிற மனித குலம் முடிவில் சந்திக்கிற இந்த மரணத்திற்குப் பின் நடக்கிற மர்மங்கள் பற்றிய விழிப்புணர்வு பெற்றால் அவை தன் வாழ்க்கையில் சந்திக்கின்ற துன்பம், துயரம் போன்ற கொடூரங்களுக்கு முற்றுப்புள்ளியாயிருக்கும்.
ஆம் மகளே, நம் பிறப்பின் இலக்கை நாம் தேர்வு செய்து கொண்டாலே நம் பிறப்பை பெருக்கும் இலக்குகளில் இருந்து நாம் விலகிவிடலாம். சஞ்சித மலம் என்பது மொத்த வினைகளின் தொகுப்பு. அதாவது ஒவ்வொரு இயக்கமும் அதன் எல்லா பிறவிகளிலும் சேர்த்து வைத்த வினைகளின் எதிர் விளைவாக தேங்கிய பதிவுகளின் தொகுப்பு. இவைகள் நுண்ணலைகளாக எழுச்சி பெற்ற தூண்டல்களாக இருக்கும். இதில் நேர்மறை பதிவுகளும் இருக்கும், எதிர்மறை பதிவுகளும் இருக்கும். இதிலிருந்து ஒரு சிறு பகுதி எடுக்கப்பட்டு அதனை நீக்குவதற்கான ஏற்பாடுகளோடு தரப்படுவதுதான் பிறப்பு.
இப்பிறப்பில் தரப்படும் இந்த சிறு பகுதி மலமே பிராரப்த மலம். இந்த பிராரப்த மலம் நீங்குவதற்கே தற்போதைய இந்த பிறப்பு. பிறப்புக்கான பெற்றோர்கள் தேர்வு, முந்தைய பிறப்பின் மல நீக்க முயற்சியின் திறமை, பிறப்பின் வாழும் கால அளவு, தேவைக்கான உறவுகள், வாழ்தலுக்கான நிகழ்வுகள், இவைகள் அனைத்தும் பிராரப்த வினைகளோடு தொடர்புடையவை. இதனைத்தான் வழக்கில் அவனவன் பிராரப்தப்படிதான் எல்லாம் நடக்கும் என்று கூறுகின்றோம். ஆகாமிய மலமானது மனிதனால் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யாம நாளைக்கு தள்ளி போட்டுருவோம் இல்லையா? அதுபோல இந்த பிறப்புல நாம நீக்க வேண்டிய வினையை நீக்காம சேர்த்த ஆகாமிய வினை நிறைவேறாத இயக்கங்களாக மாறி கர்ம வினையில் இணையும். இப்பிறப்பில் உருவாக்கும் புதுவினைகளும் சேரும்.
நாம நிகழ்வுகளை ரொம்ப சாதாரணமா நினைக்கிறோம். ஆனா அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால எவ்வளவு மர்மங்கள் அடங்கி இருக்கு. குருவே, இதையெல்லாம் தவிர்க்க முடியாதா?
மகளே, இவைகள் பிரபஞ்ச இயக்க விதிகளாக இருக்கு. இந்த பிரபஞ்ச இயக்க விதிகளை யாராலும் எக்காலத்தாலும் எதனாலும் மாற்ற முடியாது. ஏனென்றால் இவைகள் இறைமையின் ஆளுமையில் உள்ளது.
உண்மைதான் குருவே. ஆன்மாவை தடைப்படுத்திய ஆதிமலமானது மனித பிறப்பில் மூன்று வகையாக இயக்கத்திற்கு வந்தவைகள் என்பது புரிகிறது. இவைகள் எதனதன் ஆளுமைகளில் உள்ளவைகள் என்று தெரிந்து கொள்ளலாமா?
சஞ்சித வினைகள். இது பல்வேறு பிறப்புகள் மூலம் முற்றிலும் நீக்க வேண்டிய மலம். இவைகள் முழுவதும் இறைமையின் ஆளுமையில் உள்ளவை. ஆகாமிய வினைகள். இவைகள் எடுத்து வந்த மலத்தில் நீக்கப்படாமல் எஞ்சிய மலம். இவைகள் மனிதன் ஆளுமையில் உள்ளவை. மனிதன் முயன்றால் ஆகாமிய வினைகள் சேராமல் பார்த்துக் கொள்ளலாம். பிராரப்த வினைகள். இது பிறப்புக்காக எடுத்து வந்த மலம். இவைகள் மனிதன் மீது ஆட்சி செய்பவை. இவைகள் யாருடைய ஆளுமையிலும் இல்லை. அவைகளே மனிதனை ஆளுமை செய்கின்றது.
ஓ குருவே, அதனாலதான் இதை அனுபவித்து ஆகணும்னு சொல்றாங்களா?
ஆம் மகளே, அவதாரங்கள் எடுத்து வந்த தெய்வங்களுக்கே விதிவிலக்கு இல்லையே.
அப்படின்னா ஒரு மனிதன் நிகழ்வுகளை சரியாக பயன்படுத்தி அனுபவ பயனாகிய துய்த்தல் மூலம் ஏக்கங்களை நீக்கி நிறைவேறாத ஏக்கங்களாகிய இந்த கர்மா தொடராமல் இருப்பதற்கான வழிமுறை என்ன?
அவசியமான கேள்வி மகளே. இதற்கான பதில் மனித குலம் துன்பம் துயரத்தில் இருந்து விடுபடுவதற்கான வழி. இந்த ஆய்வை நமது அடுத்த உரையாடல்களில் தொடரலாம்.
மிக்க நன்றி குருவே.
நல்லது மகளே, இறைமையின் ஆசிர்வாதங்கள் தொடரட்டும்.
இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க OLI NERI VETHAM YouTube channel subscribe பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேர் உண்மைகள் வெளிவர உந்து சக்தியா அமையும். வாங்க OLI NERI VETHAM கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம்.